நேற்று செவ்வாய்க்கிழமை ஜெயமலர் அவர்கள் எங்கே போனீங்க? நீங்கள் திங்களும் புதனும் தானே உங்களோட டியூட்டி இல்லையா?
நேற்று வேறு ஒரு அலுவலா போயிருந்த இடத்துல இல்ல, திங்கள் அந்த கிழமை மூன்று கிழமை எனக்கு லீவு தான்.
ஐ அவர்களுக்கு லீவும் உங்களுக்கு லீவு. ஓகே ஓகே,
அஹ் நான் நேற்று வேறு ஒரு அலுவலா போன இடத்துல இப்ப வேற பிந்திட்டது.
சரியா, ஓகே ஓகே, நன்றி.
உம், நேற்று மூணு நாள் நம்ம வெளியில தான் நின்றது.
பொம்முமா ஓகே இருக்கிறாரா? காயா?
நேற்று ஒரு படம் அனுப்பியிருந்தேன், அவர் இருக்கிறார் சும்மா.
சரி, நன்றி.
அவருக்கு நடக்க வலிக்கிட்டார். இப்ப கொஞ்சம் துடி நான் தான் நடந்து விழுகிறதும் நடக்கிறதும் விழுகிறதும் மாதிரி இருக்கு.
அட்டாஸ் அட்டாசம் நடக்கும். இன்னும் தான் கொஞ்சம் கவனம் பார்க்கணும்.
உம்.
காலை உற்சாக வணக்கம் கலைவாணி nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் காலை காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் நடேசன்.
சிந்தனை பாருங்க போகிற சொல்லித்தார்.
இன்றைய பாமுக பொருட்கள் புதன்கிழமைக்குரியது மூவாயிரத்தி நாற்பத்தெட்டு. மாற்று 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 மாற்று. ஒவ்வாமை காரணமாக உடம்பில் வீக்கம் ஏற்பட்டதால் மாற்று மருந்து கொடுத்து சுகம் பெற்றார். அதுக்கு எதிரான மருந்தாக கொடுக்கிறது, அது சுகப்படக்கூடிய. மாற்று மாற்று. திருமண விழாக்களை பெண்ணுக்கு மாறி மாறி உடைகளை மாற்றுவார்கள், உடைகளை மாற்றிக்கொண்டு இருப்பார்கள். மாற்று மாற்று. இயேசு தனது போதனை என்பது விளக்க விளக்கக்கூடியதாக உவ உவமை மூலம்தான் போதனை செய்வார். உவமை என்றொரு பதம் இருக்கின்றது. அதுக்கு பொண்ணுக்கு ஒற்றுமையாக அந்த உவமையை அடுத்து சொல்கிறது. மாற்று மாற்று. ஆங்கிலேயர் இலங்கையில் வணிகம் செய்வது பொருட்களை பண்டமாற்று மூலம் பரி பரிமாறிக்கொண்டனர். பண்டமாற்று என்ற ஒரு பதம் இருக்கின்றது. மாற்று மாற்று. தேர்தல் இலங்கையில் நடக்கப் போகும் நேரத்தில் பேச்சுக்கள் எதிரெதிராக பேச்சுவார்த்தை இடம்பெற்றன. எதிர் எதிரெதிராக என்ற ஒரு பதம் இருக்கின்றது. எதிர் எதிராக என்று. மாற்று மாற்று. சிலர் தமது உறுப்புகளை மாற்றி சிகிச்சை மூலம் சத்திர சிகிச்சை செய்து கொள்கின்றார்கள். மாறி வை மாற்றி உறுப்புகளை மாற்றி வைக்கிறார்கள். அகராதி சொற்கள் வஞ்சினை மொழி சொல் என்று இரண்டு பதமாக இருக்கின்றது. நன்றி, வணக்கங்களை வாழ்.
வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது மாற்று மாற்று. நாங்கள் எமது வாழ்வில் பல மாற்றங்களை செய்யணும், அதாவது மாற்ற வேண்டும். வீடுகளில் வைக்கும் தளபாடங்கள், அதாவது ஒரு ஒரு வடிவாக இப்படி இருக்கும், இன்னொரு வடிவாக இப்படி இருக்கும். இதை மாற்றுதல் செய்தால் சிறப்பாக இருக்கும். அதே போல் வீட்டுக்கு நிறம் அடிப்பதில் மாற்றுதல் செய்தால் சிறப்பாக அழகாகவும் இருக்கும். பார்க்கும்போது ஒரே மாதிரியாக இருக்காது. அதே போல் தலாணி உறை சட்டைகளை மாற்றுதல் செய்வோம். பண்ட மாற்று கூட செய்வோம். ஒன்று எம்மிடம் இருக்கும் ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை மாற்றி எடுப்போம்.
இதற்காக இதை எடுத்துக்கொள் என்று உவமையாக கூட கொடுப்போம். இந்த துணியை நீ எடுக்கிறியா, இந்த துணியை நான் இல்லை, இந்த சீலையை நீ எடு, இந்த சீலையை நான் எடுக்கிறேன் என்று மாற்றுதல் செய்வது கூட வழக்கமாக இருக்கிறது. தரம் பார்க்கிறது, வெள்ளி பொன் அதுகளில் தரம் பார்ப்பதையும் இந்த மாற்றீடு என்று சொல்றது. பழைய காலத்தில் பண்ட மாற்றி இருந்தது. இப்போதும் சில இடங்களில் சிலர் அப்படி செய்வது வழக்கம். பரிகாரம் ஒன்றை நாங்கள் பிழையாக செய்து போட்டோம் அல்லது இறைவனுக்கு இப்படி செய்து போட்டோம் என்று பரிகாரம் அதற்கு ஒன்று செய்தால் அது சரியாக நடைபெறும் என்று நாங்கள் அந்த பரிகாரத்தை செய்வோம். எதிராக இருப்பதையும் மாற்று என்று சொல்வார்கள். எமக்கு எதிராக, உதாரணத்துக்கு காற்று வீசும்போது எதிர்பக்கமாக வீசினால் நாங்கள் நடக்க முடிய நடக்க எல்லாம் கஷ்டமாக இருக்கும். எதிராக எம்மோடு சேர்ந்திருந்தால் எங்களை தள்ளிக்கொண்டே கொண்டு போய் விட்டு விடும். நன்றி, வணக்கம். இனிய காலை வணக்கம். நான் உலகத்தை தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது கரை கரை.
ஆ வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
ஆ, பண்டம் மாற்று செய்வதற்கும் மாற்று அ, பொருட்களை கொடுத்து பொருட்களை வாங்குவது, மற்றது மாற்று சம்பந்தம் என்று சொல்வார்கள். ஆ, என்ன, அது ஒரு- ஒருவர் வீட்டை அ, ப- அ, பெண்ணை கொடுத்து பெண் மற்றவர்களுக்கு ஆணை அப்படி இருப்பதை மாற்று சம்பந்தம் செய்வதென்று அதையும் சொல்வார்கள். அ, மற்ற மாற்று அ, இதுதான் அ, பணம் மாற்று செய்வோம். இப்ப ஈரோவை கொடுத்து ரூபாவை மாற்று செய்வோம்.
ம்.
அப்படியாக மாற்றுக்கள் இப்படியாக இருக்கின்றன என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வண வணக்கம். எல்லா மாற்றும் வந்துடுது. அந்த கணக்கிலையும் சொல்றதாக்கும் மாற்று வீதம் என்று வரும் இல்லை, ஒரு பகுதியில் செய்கிறதாக்கும்.
வேதமா?
வேற ஆம், மாற்றுகின்ற எல்லாம் இந்த பண்டை மாற்று அதுகள் மற்றது ஆக்கள் இருக்கிறத இடம் மாறுறது, மாற்று இதுக்கு மாற்றி அமைக்கிற வீடுகளை கட்டி போட்டு அதை உடைச்சி போட்டு மாற்றி அமைக்கிறது. அப்படி வேற இனி இதுக்கு மிஞ்சி மாற்று எனக்கு புதுசாக ஒரு மாற்றும் வரவில்லை. மாற்று வீடு செய்கிறது அது எல்லாம் அதுக்குள்ளதான் அடங்கும். தெரியல, வேற மாற்று புதுசான மாற்று ஒன்றும் வரையில்.
வரேன். நகுலவதி அவர்கள் ஆடுறாரா செய்கிறாரா அப்படி இருக்கிறார். வணக்கம்.
அப்படியே இருக்கிறார்.
அவர் இருக்கிறார் இருக்கிறார்.
இல் அட ஃபோட்டோ
போட்டோ நினைக்கிறேன்.
எப்படி வணிகது
பார்த்தேன்.
இல்லை, இந்த உடுப்போட தான் நான் வந்திருந்தேன்.
லைஃப்ல இப்படித்தான் வருது.
இந்த உடுப்படம் வந்த
ஜஸ்ட் நானே ஸ்டார் இதாகிட்டு ஸ்டக் ஆச்சு.
ஸ்டில்லா இது ஸ்டில்லா அப்படியே போயிட்டு.
ஃப்ரீஸ் பண்ணினாலும்
வரும் அப்படியே நிக்கிற மாதிரி இருக்கு.
க கதைங்கப்பா ஒரு தரம்.
வண வணக்கம் பாணி.
போட்டோ போட்டு வச்சிருக்கிறேன் வாணி.
ஆ
ஆ, நாங்க பயந்துட்டோம்.
ஆ.
உண்ட பிறந்த நாளும் அதுவுமா என்னடா இப்படி இருக்கண்டு.
என்னடா
ஆ
மாத்தி போட்டோம், மாத்தி போட்டோம்.
உடனே மாட்டி அமைச்சு போட்டேன்.
ஆ, நாங்க மாற்றி நாங்க மாற்றி யோசிச்சிட்டோம். ஆ வாங்க, வணக்கம்.
நன்றி நன்றி.
வணக்கம்.
ஆ வாங்க.
வணக்கம்.
ஆ
மாட்டு என்ன ஒருவருக்கு ஒருவர் மாட்டு மோதிரம் போடுவினம், மோதிரம் மாட்டு ஒன்று சொல்லுவினம். உம் மற்றது அஹ், என்ன ஒரு பொய்யா இரம் அந்த பிள்ளைகளா இருந்தா அதை மாற்றி வைன்றதுக்கு அது அது எடுத்து இதுக்கு மாற்று என்று சொல்லுவாங்க.
ம் ம் மாற்றி மாற்றி சொல்கிறது,
அந்த மாற்று மாற்று அஹ், மாற்று மருந்து கொடுத்ததாலே சில பேருக்கு அதன் விளைவுகள் இருக்கிறது.
மாற்றி மாற்றி சொல்கிறது சொல்கிறேன்.
அஹ் வேற என்ன மாற்று?
இப்போ பெண்ணையும் மாட்டு பெண்ணை தான் மாட்டு பெண்ணுன்னு சொல்கிறது நினைக்கிறேன்.
அஹ் வீட்டில் வீட்டில்
என்ன
மாற்று.
மாட்டு பொண்ணு இல்ல, மாட்டு பொண்ணு அங்க.
மாட்டு பெண் வேற, இது வேற. இது வந்து கல்யாணம் மாறி எடுக்கிறது.
மாட்டு பெண்ணுண்டு?
இதே ஒரு
ஒரு
ஓ இல்லை இல்லை, இது
வீட்டுல
பெண் இல்லாம மற்ற ஒரு
சரி.
அண்ணன் தங்க,
குடும்பத்துல அதே
இப்போ தன்னை
ஒரு வீட்டுல
பெண்ணை மாறி
மருமகளையும்
அண்ணன் தங்க.
எடுக்கிறது.
அது அது மாத்து சம்பந்தம்ன்றது, மாத்து சம்பந்தம் என்ன அப்படியா?
இல்லை இல்லை, அது சரி.
ம்
இப்போ இந்தியாவில் தங்களை மருமகளை இது மாட்டு பெண்ணுன்னு சொல்லி தான்
மாட்டு ம்.
மாட்டு பொண்ணுண்டு,
கிராமப்புறங்களில்.
அது மருமகளை சொல்ற மாட்டு பெண்ணுன்னு சொல்லி
அது மாட்டு பெண்.
அப்போ மாட்டு பொ மாட்டு பெண் மாட்டாக வந்ததா அல்லது மாட்டு பெண்ணுன்ட்டா என்ன அப்படின்டா?
அவையல்.
சில மாட்டு பெண்ணை தான் இருக்கும் நினைக்கிறேன்.
ஆனா நினைக்கல மாட்டு அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு அப்படி மாறி எடுத்திருந்தால் அப்படி சொல்லலாம் மாட்டு பெண்ணுண்டு.
ஆ அப்போ மாட்டு பெண்ணுண்டு ஏன் சொல்கிறார்கள்?
ஆனா சும்மா நோமல் இப்ப மருமகளையும் சொல்லி தானே தனி ஒரு மருமகளா இருக்கையும் மாட்டு பெண்ணுன்னு சொல்றவ தானே அவ.
இல்லை, அதான் ஏன் அந்த மாட்டு பெண்?
இல்ல இல்ல அது வராது. மாற்று பெண்ணு இப்ப நான் என் அண்ணாவின் மகனை என் மகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தால் அது மாற்று மருமகன்.
அது வராதுதான் நினைக்கிறேன்.
என்னடா ஒரு உறவுக்கு இருந்த உறவு மாறி வந்தது என்ற மாதிரி மாற்று சம்பந்தம்னு சொல்லுவார்கள்.
அது ரெண்டு பேரும் ஒரு குடும்பத்துக்குள்ளே அக்கா தங்கச்சி, அக்கா அண்ணன் தம்பி அப்படி கட்டுறது தானே அது.
அப் அப்படியும் செய்கிறது வாணி. ஒரு வீட்டுல அக்காவும் அண்ணனுமா இருந்தா மற்ற வீட்டுல பெண் அப்படி மாறி, ஒரு வீட்டுக்கும் மற்ற வீட்டிலேயும் அதே மாதிரி மாறி இருக்கும்.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன். மாட்டு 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 கல்யாணம், மாட்டு கல்யாணம்னு சொல்கிறது.
ஆமா, அதைத்தான் கூடுதலா மாட்டி சம்பந்தம் என்று சொல்றது.
ம் ம் மாட்டுச்சம்
மாற்று சம்பந்தம். உம் மற்றது மாற்று என்றக்குள்ள இப்ப வந்து வணிக மாற்றுக்கள் வந்து இப்ப பணத்தை கூட இப்ப எல்லாம் இணையதளத்தினூடாக மாற்றீடு செய்கிறது.
ஆமா.
பொருட்கள் செல்வி அக்கா எனக்கு ஒரு பொருளை வந்து வணிக வணிக ஒரு வணிக வியாபாரி வணிகத்தின் ஊடாக மாற்றீடு. அந்த இப்ப வணிகத்திலேயே நிறைய மாற்றீடுகள் வந்துடுது என்ன, நல்ல ஈஸியான மாற்றீடுகள்.
ம் அதான் மாட்டு வீதம் என்று சொல்றோம் அதுக்குள்ள.
மற்றது வந்து இப்ப பேங்க்ல எல்லாம் இப்ப கணக்காளர் வந்தா இருந்தா முந்தியெல்லாம் கணக்காளர் காசை கையிலேயே கையாளுவார். இப்ப அப்படி இல்லை, எல்லாம் வங்கியிலிருந்து வங்கிக்கு முதலீடுகளை இப்ப போடுறது மாதிரி. முந்தியண்டா காசுகளை வந்து கையில புழங்கக்குள்ளேயே காசு டோஸ் வரும், போட்டு கட்ட வட்டி வரும், அப்படி வரும். ஆனா இப்ப அவங்களுக்கு இப்படியான அந்த மாற்றீடு செய்யறதால அப்படியான லொஸ்டுகள் வராது.
ம்.
மாற்றீடு நல்ல வணிகத்துல வந்து இன்றைக்கு வந்து நல்ல முன்னணியில நிக்குது அந்த மாற்றீடுகள்.
ஆ எங்கே இப்போ போயிட்டீங்க?
யார் அடிவளவு
இல்ல வணிகத்துல வந்து இந்த பெரிய முன்னணி வகிக்குது இந்த மாற்றீடு,
ஆ
ம்.
பல விடயமான மாற்றீடு.
சரி.
பாருங்க, இப்ப இப்ப கணவர் என்ன செய்வாருண்டா, ஒரு விண்டர் டயர் தேவைப்படுது. அப்ப வணிகத்து வணிக வியாபாரிகள் இந்த இடத்துல இன்னென்ன விலை என்று சொல்லப்படுது. அப்ப சொல்லக்குள்ள வணிகத்தின் ஊடாகவே நாங்கள் ஆர்டர் பண்ணக்குள்ள அது மாற்றீடாக எங்களுக்கு வீடு வந்து சேரும். அந்த அப்படி பல மாற்றீடுகள் இப்பொழுது நிறைய இணையதளத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மற்றது வந்து மலிவாகவும் பெறக்கூடிய மாதிரி இருக்குது மாற்று.
ஆ நன்றி.
சில பேர்ட்ட குணத்தை சொல்லி நான் உன் குணத்தை மாற்று, முதல்ல உன் குணத்தை மாற்று.
மாத்திட்டாலோ?
சில பேருக்கு அடிக்கடி மாறும்.
போட்டாவே ஒரு போடு என்ன
அடிக்கடி குணம் மாறிக்கொண்டிருக்கும்.
ஆ
அடிக்கடி குணங்கள் மாறிக்கொண்டிருக்கும் சிலருக்கு.
அடிக்கடி மாறும்.
அதுக்கு சொல்றேன் முதல் உன் குணத்தை மாற்று.
மற்றது வாணியக்கா, திருமணத்துல அந்த திருமண மாலையை மாற்றிக்கணும் மாப்பிள்ளை பொம்பளை இந்த மாலை எடுத்து அந்த மாலை அந்த மாலை எடுத்து இந்த
மாத்து மாலை மாத்து மாலை
அதுதான் ரெடியா நிக்கிறா உள்ளட.
மாத்து.
மாத்தி இருபத்தெட்டு.
சாரி.
ஓ, அது முக்கியமான ஒரு சாமான் சொல்லுங்க.
ஆமா, அது சில தோழிமார் உதவி செய்வார்கள், சில தோழிமார் விலகி நிற்பார்கள். பாவமா இருக்கு மாப்பிள்ளை பொம்பளை சிக்கப்பட்டு கூட நிப்பினோம் அந்த நேரம்.
இது ஆ ஓ மாத்திரை சில இதுகள் ஹெல்ப் பண்ணுங்க.
மாத்தக்குள்ள உம் அந்த
சில பிள்ளைகளுக்கு
ஆஹ்
மாலை இதுக்குள்ளால எடுத்து இந்த மாலை.
இப்போ இளம் பிள்ளைகளுக்கு எதுவும் தெரியாது, சும்மா நில்லடா நிற்கிதுகள். வேறு என்ன செய்யறது?
ஆனா ஆனால் என்று இந்த நேரம் எனக்கு ஞாபகம் அந்த மாற்று மாலை என்னுடைய பன்னிரண்டு வயதில் நாலு சோடி மாலை நான் கட்டி கொடுத்திருந்தேன் அந்த மாற்று மாலைக்காக. அது நினைவில் வந்து அதையும் சாதிக்க முடிஞ்சது என்னால் அந்த நேரம் பெரிய சந்தோஷம். என்னுடைய அப்பாவின் அக்காவின் மகளின் திருமணத்துக்கு நான் தான் அந்த நாலு சோடி மாலையும் கட்டி கொடுத்திருந்தேன் என்று நினைவு வருகிறது. நன்றி மாற்று என்று.
ஓ, அப்ப மாலைக்கு ஆர்டர் பண்ணலாம்.
மாற்று மாற்று இல்லை
நிச்சயமாக இங்கு நான் தொடரவில்லை, அங்கு செய்திருந்தேன் சஜினி அக்கா.
மாற்றீடு
வாணி வாணி அடுத்தது இப்ப ஆடைகளை கூட ஹேண்ட்பேக்குள்ள கொண்டு போயிட்டு பாடசாலை பிள்ளைகளை
எங்க
மாற்று.
பார்க்கணும், பாத்ரூமுக்குள்ள போய் மு- ஆடையை மாட்டு மாட்டி கொண்டு வருகிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
போயேக்களை ஒன்றோட போறார்கள், வரையக்களை பார்த்தா வெளியே ஒன்றோட வருகிறார்கள்.
அப்புறம் வீட்டை வரைக்குள்ள எப்படி போகிறாரோ அப்படி வர்றது.
ஆமா ஆமா ஆமா.
அங்கே இடையில அங்கே இல்லாமல் நடக்கும்.
ம்.
மாற்றி கொண்டு போயிட்டு.
அதே
அது நானும் செய்யறான் வாணியக்கா. என்னண்டா இப்ப வேலை இடத்துக்கு போறோம், அப்படியே டாக்டர் அப்போமே வீட்டை வந்து போக நேரம் காணா அங்கேயே விழுகிட்டு கொண்டு அடுத்த இடத்துக்கு போறேன்.
இல்லை இல்லை, அது வேற விஷயம், அது வேறது, இது வேறது, நாங்கள் சொல்கிறது வேறது.
அது வேற, நாங்க சொல்றது வேற.
ஆ
ஆஹ் வீட்டுல உடுப்பு போட பிரச்சனையாண்டா.
ஆ அப்போ அங்க புடிச்சிட்டீங்க.
ஐயோ வீட்டில் அப்பா சொல்லுவார், இந்த சோட்ஸ் எல்லாம் போடாதேன்ட்டு. புள்ள சோட்ஸை போட்டு பாவாடையோட மேலே போகும். சரியா? பிறகு இடையில இறங்கி பாவாடை கட்டி பேக்கில் வச்சு போட்டு சோட்ஸோட போகும்.
உம்
வீட்டை வரக்குள்ள அதே பாவாடையோட வரும்.
புள்ளை பிள்ளை என்ன செய்யும்? இப்படியாக தண்டனையால் கொடுத்தால் வேற வழி இல்லை. அது இந்தியாவோட அங்கேயோட செய்யும்.
அதுதான்
ஆஹ் அனுமதியை சரியான முறையில கொடுத்து விடுங்க.
அதுதான்
பிள்ளைங்க சேர்ந்தே விழுக்கிட்டு போடு.
இல்லை அதுதான்.
வீட்டை போயேக்கெல்லாம் ஃபுல்லா போகும், ரோட்டுக்கு பிறகு வெளியில அரைவாசியா போகும்.
ஆ ஆ.
பிறகு வரையெல்லாம் முற்றாம
உம் ஆனா இல்ல இந்த உடைகள் வந்து நாங்கள் அறை அட்டை என்ன நீச்சல் தடாகத்துக்கு போடுற உடைகளை போட்டு வந்து இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து இந்த என்ன கோடை விடுமுறை காலத்துல நல்ல வெயில், அவங்கள்ட்ட வந்து போடுற ஆடைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்ல விட்டமின் டி கிடைக்கும். என்ன ஓமோ இல்லையோ?
ம்.
ஆஹ்
அதுக்காக தானே போடுறாங்க.
ஆஹ் அவங்க வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி உடுப்போல போடுவீங்க.
அவன் ஒரு வருஷத்துக்கு தேவையானது அந்த மா- சம்மர் மூன்று மாதத்துக்குள்ளேயும் எடுத்துடுவான் விட்டமின் டியை.
ஆஹ் உண்மையா?
அது மாதிரி ப- புறக்கைகளை எப்படி இருந்தார்களோ அப்படி அவர்கள் இருந்தாலும் விட்டமின் கிடைக்குது தான். அப்படியும் இருக்கிறார்கள் தானே கடற்கரையில.
இங்கே பாருங்க, புது பெண்ணு ஒன்று எங்கட பாமுகத்தில் வந்து உட்கார்ந்துருக்குறாங்க கண்ணாடியோட.
யா எத்தனை தெரியல.
கண்ணாடி கண்ணாடியோட புதிதாக ஒருவர் இருக்கிறார். அவரை காதல விழல நாங்கள் சொல்கிறது.
தியான தேசன்
அவர் இந்த பக்கம் இல்லை.
அதானே கண்ணு போடுற இல்லாட்டி போட்டுக்கிறானே
தெ- தெரியல.
வடிவா இருக்குது ஆண்டி.
இல்லை இல்லை, அவரு கேட்க இல்லை, கேட்க இல்லை.
கேட்க இல்லையா?
அவர் ஆடியோவில் ஏதோ விளையாட்டு பார்க்க.
இல்ல,
வணக்கம்
பொண்ணு ஊருக்கு புதுசுன்ற மாதிரி பொண்ணு பொண்ணு பாமுகத்துக்கு பழசு.
பொண்ணு. பா பாமுகத்துக்கு பாமுகத்துக்கு கண்ணாடி புதுசு. வணக்கம் ஜெயனன் சகோதரி.
சரி,
வணக்கம்.
அவரு கேட்கல வாணி.
அவருக்கு ஆடியோ செட் பண்ணுறார்.
ம் ம்.
கண்ணாடி போட்டாச்சு. Good good good. வணக்கம் வணக்கம் யார் சார்?
சத்தம் பரே.
வணக்கம். வர இல்லை.
ம்.
சரி, சந்தி சிந்தியை சொல்லுங்க இருந்தா, இல்லாட்டி நாங்கள் விழிப்பு தகவலுக்குள்ளே செல்வோம்.
வாணி, என்ன செய்தி போட்ட நீங்களா நேற்று? இல்லை தானே என்ன?
உங்களோட செய்து போடல,
ஓகே
நேரம் இருந்தால் போடுறேன். நல்லது, நான் இரவுக்கு போடுறேன்.
Okay okay.
நீங்கள் எதாவது செக் பண்ணி பார்க்க போகிறீங்களா உங்களோட?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை நான் ஓப்பன் பண்ணி விடட்டா? அவருக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம்மா.
இவ்வளோ பேர் நிற்கு
கேள்வி கேள்வி போடையில சும்மா எத்தனை பேர் உள்ளுக்கு வரலாம்ன்றதை மட்டும்.
எத்தனை பேருன்னு எல்லாமண்டு. சரி, ஓ இவ்வளோ பேர் நிற்கிறதோடு செய்து விடுவோம்.
ஓகே
அதை ஒரு தரம் நாங்கள் டெஸ்ட்.
ஓகே.